Vedik Astro channel நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். நம்ம எண்கணித ரீதியான நிறைய விஷயங்களை நம்ம சேனலில் பார்த்துக்கிட்டு வரோம். இன்றுமே மிக சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி பேச போகிறோம். நீங்கள் முழுமையாக இதை பார்த்து முடிக்கும்போது உங்களுக்கான இலவச பொது பலன்கள் பற்றிய குறிப்பு இந்த வீடியோவுடைய எண்டில் வருது. அது என்னங்கிறத முழுமையாக பார்த்து முடிக்கும்போது நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். ரொம்ப ரொம்ப அவசியமான பணம் சார்ந்த ஒரு எண்கணித பதிவு தான் இது. அதுவும் எப்படிப்பட்ட பணம் சார்ந்த பதிவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி எவ்வளவு சம்பாதிச்சாலும் நமக்கு பத்த மாட்டேங்குது இல்லையா? நம்ம வந்து ரத்தத்தை வியர்வையாக சிந்தி நம்ம இந்த பக்கம் வந்து ஒரு நாளைக்கு வந்து 500 ரூவாயோ 600 ரூவாயோ சம்பாதிச்சா செலவு 1000 ரூபாய்க்கு ரெடியாக காத்துக்கிட்டு நிற்கிது. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், வழக்கமாகவே இந்த 500 எப்படி 1000ஆக மாற்றுவது, 2000ஆக மாற்றுவது, அதற்கான வழிகளை நோக்கி போவோம். அப்போ share market, mutual funds இது மாதிரியான விஷயங்களை நோக்கி போகிறவங்க நிறைய பேர் வந்து கையை சுட்டுக்குவாங்க. ஸோ உங்களுடைய பிறந்த தேதிக்கு இது ஒத்து வருமா வராதா, அல்லது இது போன்ற சீட்டு கட்டி ஏமாறுபவர்கள், சிட் ஃபண்ட்ஸில் வந்து அதிகமாக பணம் முதலீடு பண்ணிட்டு அப்புறம் திணறுபவர்கள், இதை பற்றியெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஒன்றாம் எண் அப்படிங்கிறது சூரியனுக்கான எண். 1, 10, 19, 28 தேதிகளில் பிறந்தவர்கள் சூரியனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். மிக அற்புதமான நிர்வாக திறமை அப்படிங்கிறது உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். மெட்டிகுலஸாக பிளான் பண்ணுவீங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் மிக சரியாக திட்டமிட்டு முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது உங்களுக்கு இருக்கவே செய்யும். பணம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் நீங்கள் வந்து அதிகப்படியாக சில நேரங்களில் உங்களுடைய ஒரு ரொம்ப ஒரு ஃபோர்ஸாக போய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி ஏமாந்துருவீங்க. ஸோ பணம் சார்ந்த விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு பக்கம் வந்து அடுத்தவர்களுக்கு மிக சரியாக ஆலோசனைகள் சொல்லுவீங்க. உங்களுடைய ஆலோசனை கேட்டவன்லாம் கோடீஸ்வரன் ஆவான். ஆனால் நீங்கள் வந்து சில நேரங்களில் அதிகப்படியாக போய் செலவு பண்ணிடுவீங்க. ஸோ நீங்கள் வந்து ஷேர் ட்ரேடிங்கில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக ஈடுபடணும். ஈடுபடவே கூடாதுங்கிறது கிடையாது. ஒரு சில எண்களை வந்து நான் ஈடுபடுறதை முழுமையாகவே தவிர்த்துக்கோங்கன்னே சொல்லுவேன். பட் உங்களை பொறுத்த அளவுக்கு ஈடுபடலாம். பட் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக போக வேண்டாம். ரொம்ப வந்து அதிகப்படியாக நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணிடக்கூடாது. மிக மிக ஜாக்கிரதையாக ஒரு முறை இன்வெஸ்ட் பண்ணி அந்த கால்குலேட்டட் ரிஸ்க் மூலமாக நீங்கள் ஏர்ன் பண்ண ப்ராஃபிட்டை வச்சு, அந்த ப்ராஃபிட் அமௌண்ட்டை வச்சு நீங்கள் வந்து கேம் மாதிரி நீங்கள் ஷேர் ட்ரேடிங்கில் நீங்கள் பண்ணலாம். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது கை கொடுத்து தீரும், உங்களுக்கு நஷ்டம் வராது. அடுத்ததாக சந்திரனுக்குரிய 2, 11, 20, 29 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் நீங்கள் வந்து அடிப்படையிலேயே நீங்கள் வந்து ரொம்ப ஒரு மீடியா ரிலேட்டடான பர்சன், ஒரு ஆர்ட் ரிலேட்டடான பர்சன். ஒரு கற்பனை திறன் அப்படிங்கிறது உங்களுக்கு மிக அதிகமாக இருக்கும். இப்போ கற்பனை திறனுக்கு வந்து நம்ம எப்போதுமே என்ன பண்ணுவோம், நம்மளுடைய மனதை வந்து ஓப்பன் மைண்டடாக வச்சுக்குவோம். பட் உங்களுக்கு வந்து ஃபினான்ஸ் ரீதியாக வரும்போது நிறைய குழப்பங்களை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த கற்பனைங்கிறது ஃபினான்ஸ் ரிலேட்டடான விஷயங்களுக்கு ஒத்தே வராது. ஏன்னா இதில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப ரேஷனலாக எது சரி எது தவறு அப்படிங்கிறத உங்களுடைய அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் வந்து முடிவு எடுக்கணும். ஸோ கற்பனைக்கு இந்த இடத்துல வந்து வேலை கிடையாது, ப்ராக்டிக்கல் நாலேஜுக்கு தான் இந்த இடத்துல வேலை. ஸோ அப்படி இருக்கிறதுனால இந்த இரண்டாம் எண்காரர்கள் மிக ஜாக்கிரதையாகவே ஷேர் ட்ரேடிங்கில் பணத்தை கையாளணும். கொஞ்சம் கர்ணம் தப்பினாலும் மரணம் அப்படிங்கக்கூடிய அடி வந்து விழும். ஸோ முடிந்தவரை நீங்கள் வந்து ஒரு பெரிய பேங்க்கெல்லாம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து ஃபினான்ஸ் மேனேஜர்னே ஒரு பர்சனை வந்து நியமிச்சிருப்பாங்க. அவர் வந்து நிறைய அனலைஸ் பண்ணி ஒரு சில ஸ்டாக்ஸை வந்து உங்களுக்கு பரிந்துரைத்து அவங்களே வாங்கி தருவாங்க. இது இன்றைக்கு இருக்கக்கூடிய மிக பெரிய தனியார் நிறுவனங்களாகட்டும், கவர்மெண்ட் பேங்க்கில் கூட அதை செய்து தராங்க. ஸோ அந்த ஃபினான்ஷியல் மேனேஜரோட அட்வைஸோடு நீங்கள் செய்வதாக இருந்தால் நீங்கள் ஷேர் ட்ரேடிங்கில் ஈடுபடலாம். அதர்வைஸ் நீங்கள் முடிந்தவரை அந்த பக்கம் போகாமல் இருப்பதே நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். குருவுக்குரிய 3, 12, 21, 30 ஆகிய தேதிகளில் பிறந்த உங்களுக்கு ரொம்ப இயல்பாகவே ரிஸ்க்கு கம்மியான ஃபிக்ஸட் டெபாசிட் போன்ற விஷயங்களில் நீங்கள் வந்து பணத்தை முதலீடு செய்யலாம். இன்னும் சொல்லப்போனால் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நீங்கள் முதலீடு செய்யலாம். ஷேர் ட்ரேடிங்கில் நீங்கள் முயற்சி செய்யும்போது பொதுவாகவே நீங்களே அவ்வளோ சீக்கிரம் ரிஸ்க் எடுக்க மாட்டீங்க. உங்களோட அடிப்படை ஞானமே பார்த்தீங்கன்னா குருவுக்கு வந்து ஞானம் ரொம்ப அதிகம். ஸோ அப்படியே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாலும் இந்த இன்ட்ராடேன்லாம் சொல்லுவாங்க, அன்றைய வர்த்தகத்தின் மூலமாக காசை அள்ளக்கூடிய விஷயங்களுக்குள்ளார அந்த கேம்பிளிங்குள்ளாரே நீங்கள் போக மாட்டீங்க. திரு பொருளாதார நிபுணர் ஆனந்த் சீனிவாசன் அவர்கள் வந்து எப்போதுமே சொல்லுவார், அவர் வந்து இந்த மாதிரி தினம் தினம் பண்ணக்கூடிய அந்த கேம்பிளிங் இது வந்து சுத்தமாக வெறுப்பவர் அவர். அவர் போன்ற மனிதர்களுடைய அட்வைஸை நீங்கள் கேட்டு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு நீங்கள் வந்து அதில் ஜெயிக்கலாம், ஷேர் ட்ரேடிங்லேயே கூட. ஏன்னா அதில் வந்து லாங் ட்ரேடிங்காக நீங்கள் வந்து ஒரு ஷேரை ஹோல்டு பண்ணி அதன் பிறகு நீங்கள் அதை வந்து காசாக்கலாம். அதற்கான வழிமுறைகள் நீங்கள் இது போன்ற நிபுணர்கள்ட்டேருந்து எடுத்து நீங்கள் பண்ணலாம். ராகுக்குரிய 4, 13, 22, 31 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் முடிந்தவரை நீங்கள் வந்து ஷேர் ட்ரேடிங்கை கற்றுக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு இன்ஸ்டியூட்டாக நீங்கள் ரன் பண்ணலாம், அடுத்தவர்களுக்கு சொல்லி தரலாம். நீங்கள் உங்களுடைய ஃபண்ட்ஸை வந்து நீங்கள் முதலீடு பண்ணி பண்ணுறதுங்கிறது வந்து அவ்வளோ அட்வைசபிள் கிடையாது. ஏன்னா ராகு அப்படிங்கிறது ஒரு சர்ப்ப கிரகம், அது நிறைய காசு பண்ணக்கூடிய ஒரு கிரகம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது வந்து ஒரு ரிஸ்கே இல்லாத சேஃபான ஜோனில் நீங்கள் நின்று பண்ண வேண்டிய ஆள். ஸோ பொதுவாகவே பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பற்றி, stock market பற்றியெல்லாம் சொல்லித் தருவதற்குன்னு சில பிஸ்னஸ் இன்ஸ்டியூட்ஸ் இருக்கும். அது மாதிரியான இன்ஸ்டியூட் ரன் பண்ணக்கூடியவர்கள் இந்த தேதியில் பிறந்தவர்களாக இருப்பாங்க.
அவங்களே போர்க்களத்தில் இறங்கி போர் செய்வதற்கு பதில் போர் செய்யும் வித்தைகளை மட்டும் கற்றுத்தந்துவிட்டு அவங்க வந்து ஒரு மாஸ்டர் மாதிரி வெளியில் நிற்பாங்க, ஃபீல்டுக்கு வெளியில் நிற்பாங்க. அது மாதிரியான ஒரு இடத்துல நீங்கள் உங்களை வைத்து கொள்ளணும். கொஞ்சம் அசந்திங்கனாலும் உங்களை கடனாளியாக்கி விட்டுட்டு போகும். ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கணும். அடுத்ததாக 5, 14, 23 புதனுக்குரிய இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் நீங்கள் ஸ்டாக் ட்ரேடிங்கில் தாராளமாக ஈடுபடலாம். நீங்கள் அடிப்படையிலேயே வந்து கொஞ்சம் அலர்ட்டான பேர் வழி தான். ரொம்ப ஜாக்கிரதையாக ஒரு விஷயத்தை முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் இறங்கவே மாட்டீர்கள். நீங்கள் ஈடுபடலாம். ஆனால் நான் அடிக்கடி சொல்வது போல் ஒரு நல்ல ஒரு ஃபினான்ஷியல் மேனேஜர் இதற்குன்னே வந்து பெரிய அளவுக்கு ரிசர்ச் பண்ணி அதன் பிறகு அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை செய்யக்கூடிய நபர்களாக தேர்ந்தெடுத்து நீங்கள் அவங்க சொல்லக்கூடிய அட்வைஸ் ஃபாலோ பண்ணி பண்ணுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக சுக்கிரனுக்குரிய 6, 15, 24 இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இயல்பாகவே இந்த கேம்பிளிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது எதன் மூலமாக பணத்தை பெருக்குவது அப்படிங்கக்கூடிய ஆவல்ங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆற்றலை தாண்டி அந்த ஈகர்னஸ்ஸுங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அவுட் ஆஃப் that ஈகாரிட்டி நீங்கள் வந்து நிறையா நீங்கள் போய் எதுலையாச்சும் போய் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, சிக்கிக்குவீங்க. ஸோ முடிந்தவரை ரொம்ப கால்குலேட்டட் ரிஸ்க்காக நீங்கள் போங்க. அது வந்து ஸோ ஸ்டாக் ட்ரேடிங்லேயுமே உங்களுக்கு ஏர்ன் பண்ணக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது உறுதியாகவே உண்டு. நீங்கள் ஈடுபடலாம் கால்குலேட்டட் ரிஸ்கோட. அடுத்ததாக கேதுவுக்குரிய 7, 16, 25 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் முடிந்தவரை ஸ்டாக் ட்ரேடிங் செய்வதை டோட்டலாக அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. உங்களுக்கு இருக்கவே இருக்குது ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரியான சேமிப்பு திட்டங்கள் அல்லது போஸ்ட் ஆஃபீஸு தபால் துறை சேமிப்பு திட்டங்கள், இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். கவர்மெண்ட் சார்ந்த பாண்டுகளை முதலீடு பண்ணுங்கள். தங்கம் வாங்கி நீங்கள் சேமிக்கலாம். பட் ஷேர் ட்ரேடிங்கிறதுல நீங்கள் இறங்கும்போது நிச்சயம் வந்து பயங்கரமான ரிஸ்க் வந்து இந்த ஏழாம் எண்காரர்கள் சந்திப்பார்கள். முடிந்தவரை அவாய்ட் பண்ணணும். அடுத்ததாக சனி கிரகத்திற்குரிய 8, 17, 26 இந்த தேதிகளில் பிறந்த உங்களுக்கு ஷேர் ட்ரேடிங் அப்படிங்கிறது கொஞ்சம் 50-50 தான் பலன் தரும். ஒரு சில நபர்களுக்கு இந்த எட்டாம் எண்காரர்களுக்கு ரொம்ப ட்ரிக்கியாக அவங்க வந்து எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு செமையாக ஷேர் ட்ரேடிங் பண்ணி அதிகமாக காசு அள்ளுவாங்க. பட் எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக காசு அள்ளுறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்க கையை விட்டும் சல்லுன்னு வந்து காசு போயிடும். ஸோ முடிந்தவரை நீங்கள் ஒரு தடவை உங்களுக்கு வந்து லாபம் கிடைக்குதா, அதோடு நீங்கள் வந்து அந்த லாபத்தை வச்சு மட்டும் நீங்கள் வந்து மறுபடியும் நீங்கள் வந்து ஷேர் ட்ரேடிங்கில் பண்ணணும். நீங்கள் மறுபடியும் அது ஃபுல் முதலீட்டையும் எடுத்து கொண்டு போய் போட்டிங்கன்னா முதலுக்கு மோசமாயிடும். அந்த இடத்துல நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி செய்யலாம். ரொம்ப ரொம்ப கிடைக்கக்கூடிய லாபத்தை வைத்தே நீங்கள் வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு நீங்கள் வந்து காசை பில்டு பண்ணிக்கிட்டே போகணும். அடுத்ததாக செவ்வாய் கிரகத்திற்குரிய 9, 18, 27 இந்த தேதிகளை பிறந்தவர்கள் ஸ்டாக் ட்ரேடிங்கை அவாய்ட் பண்ணுறது நல்லது. இவங்க பொதுவாகவே வந்து மதி மந்திரிகள் அப்படின்னு சொல்லுவோம் 9ஆம் என்ன. இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு ஷேர் ட்ரேடிங்கில் போகிற அளவுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து அவங்களுக்கு மைண்டு வராது. அப்படியே வந்தாலும் ரொம்ப சேஃபர் ஜோனில் இருந்து மட்டுமே அவங்க வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறதுனால உங்களுக்கு மேற்கொண்ட அட்வைஸே தேவைப்படாது. ஸோ நீங்கள் வந்து இப்போ என்ன செய்துட்டு இருக்கீங்களோ அதை கடைபிடிங்க. ஷேர் ட்ரேடிங்கில் ஈடுபடலாம், தவறே கிடையாது. ரொம்ப பெருவாரியான பணத்தை வந்து அதில் நீங்கள் பொதுவாகவே முடக்க மாட்டீங்க. அதுக்கான இன்டென்ஷன் ஏதாச்சும் வந்துச்சுன்னா அது உங்களுடைய பிறந்த தேதியின் கூட்டு எண் காரணமாகவோ பேரின் காரணமாகவோ வரலாம். அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாமினலான ஒரு அமௌண்ட்டை நீங்கள் ஸ்டாக் ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு சிறிய லாபம் எடுத்து நீங்கள் முன்னேறவே முடியும். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தது மாதிரி இலவச பொது பலன்களுக்கான குறிப்பை பற்றி இப்போ கொஞ்சம் விரிவாகவே நான் சொல்லிடுறேன். ஒவ்வொருத்தருடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் அவரவர்களுக்கு அமையக்கூடிய பெயராகட்டும் வியாபார பெயராகட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அது சரியாக அமைஞ்சிச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் மிக எளிதாக நீங்கள் அதை கடந்துடலாம், ஜெயிச்சிடலாம். அதே போலவே குழந்தைகளுக்கு அமையக்கூடிய பெயருங்கிறது அந்த பிறந்த குழந்தைக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய நிரந்தர சொத்து மாதிரி. அது அந்த பெயர் சரியாக அமைஞ்சிருக்கா அமையலையான்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதி, நீங்கள் வைத்த பெயர், இதை முழுமையாக எனக்கு அனுப்பலாம் வாட்ஸ்அப்பில். அதே போல் வியாபாரிகளும் உங்களுடைய வியாபார பெயரோட உங்கள் பிறந்த தேதியை பெயரை அனுப்பிச்சி வைக்கலாம். தனி மனிதர்கள் உங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் எனக்கு அனுப்பிச்சி வைக்கலாம். தற்போது உங்களுடைய பிறந்த தேதி என்ன விதமான பலன்கள் உங்கள் லைஃப்பில் கொடுத்துக்கிட்டு இருக்கு, உங்கள் பெயர் என்ன அதுக்கு பொருந்தி போயிருக்கா பொருந்தலையா, உங்களுடைய வியாபார பெயர் பொருந்தி போயிருக்கா பொருந்தலையா, உங்களுடைய குழந்தைக்கு நீங்கள் வைத்த பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா, இந்த தகவல்கள் வரைக்கும் மாத்திரம் நான் இலவச பொது பலன்களாக உங்களுக்கு கொடுக்குறேன். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட எனக்கு அனுப்பிச்சி வைக்கும்போது உங்களுக்கான இலவச பொது பலன்கள் 3 நாட்களுக்குள்ளார அனுப்பிச்சி வைக்கிறேன். அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணும், என்ன கன்சல்டேஷனுங்கிறதும் அதிலே சொல்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.